மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு விஜய் டிவி ஆக்டர் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற விஷயத்த ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் இந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் விஜய் டிவியில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க ஐயனார் துணை சீரியல். இந்த சீரியலில் நம்ம ஹீரோயின் நிலா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரதர் கேரக்டரில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க தாஸ் அப்படின்ற ரோலில் ஆக்டர் ஜெபின். இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சீரியல் எனக்கு தெரிஞ்சு வந்து விஜயில தான் பண்ணாங்க. செல்லம்மா அப்படின்ற சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க மகேஷ் அப்படின்ற கேரக்டர்ல. இவங்க தான் ஹாப்பி நியூஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் உங்ககிட்ட பேசும்போதே சொல்லிட்டு இருந்தாங்க, சூன் இங்கேயுமே வந்து ஒரு பேபி வரப்போகுது அப்படின்னு சொல்லி. பட் எந்த ஒரு அவங்க ஒய்ஃப் பிக்சர் வந்து நான் பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன். பட் அந்த பேபி ஷவர் பிக்சர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே அவங்க சைட்ல இருந்து இன்னும் ஷேர் ஆகவே இல்லை. பட் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா it's a boy baby அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபோட இருக்க பிக்சர், அந்த ப்ரெக்னன்சி எப்போ எடுத்துக்கிட்ட பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியான மூமெண்ட். அவங்களுக்கு நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அந்த ஒரு பிக்சரை இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.